அண்ணல் அம்பேத்கர், அண்ணல் அம்பேத்கர், அம்பேத்கர் புகழ், அம்பேத்கர் புகழ், சட்டமேதை அண்ணல் அம்பேத்கர், சட்டமேதை அம்பேத்கர். பெரியோர்களே, தாய்மார்களே, வணக்கத்திற்குரிய வாக்காளர் பெருமக்களே, நடைபெற இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளராக தேசிய ஜனநாயக கூட்டணியில் போட்டியிடும் எனக்கு மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் உங்களை அன்போடு, பாசத்தோடு, பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். ஏப்ரல் பதினாலாம் தேதி சட்ட மாமேதை அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த தினத்தில் அவருடைய திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி அவருக்கு மரியாதை செலுத்தி அவருடைய நினைவை போற்றும் இந்த நல்ல நேரத்தில் அம்பேத்கர் அவருடைய புகழையும் சிறப்பையும் நாம் நாள்தோறும் பேசிக் கொண்டிருக்க வேண்டும். அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சமூக நீதிக்காகவே வாழ்ந்தவர். அரசியல் சாசனத்தை உருவாக்கிய போது இடஒதுக்கீடு ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட சிறுபான்மை மக்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக தன்னந்தனியாக போராடி அரசியல் சாசனத்தில் அந்த பகுதியை சேர்ப்பதற்கு மிக முக்கிய காரணமாக திகழ்ந்தவர்தான் மரியாதைக்குரிய அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய நினைவை நாள்தோறும் நாம் போற்ற வேண்டும். இடஒதுக்கீட்டின் பயனை அனுபவிக்கக்கூடிய எந்த பிரிவை சார்ந்தவராக இருந்தாலும், அது மிக பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, சிறுபான்மை எந்த சமூகமாக இருந்தாலும் அண்ணல் அம்பேத்கர் அவர்களை வணங்க வேண்டும், தெய்வமாக போற்ற வேண்டும். என்னுடைய வழக்கறிஞர் அலுவலகத்தில், என்னுடைய அறையில், என்னுடைய வழக்கறிஞர் அறையில் அம்பேத்கர் அவருடைய சிலையை என்னுடைய அருகிலேயே நான் வைத்திருக்கிறேன். அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய மருத்துவர் ஐயா அவருடைய வீட்டில் அம்பேத்கர் அவருடைய சிலை வைக்கப்பட்டிருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சியுடைய கொள்கை தலைவராக அண்ணல் அம்பேத்கர் அவர்களை நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். இந்த நல்ல நாளில் அண்ணல் அம்பேத்கருடைய புகழை நாம் போற்றுவோம், வணங்குவோம். இந்த பகுதியை சார்ந்த பெரியவர்களும் தாய்மார்களும் மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து என்னை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் உங்களை அன்போடு, தாழ்மையோடு, பாசத்தோடு, பணிவோடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.